எல்லா டீமுமே சூப்பராக விளாட்றாங்க. இந்த வேர்ல்டு கப் செம்மையாக இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா நெதர்லாந்துக்கும் சவுத் ஆஃப்ரிக்காவுக்கும் மேட்ச் நடந்துச்சு. ஸோ இந்த மேட்ச்சில் சவுத் ஆஃப்ரிக்கா தான் ஜெயிப்பாங்கங்கிறது எல்லாரோட எண்ணம். ஆனால் world cup one day world கப்பில் கூட சவுத் ஆஃப்ரிக்காவை நெதர்லாந்து தோற்கடிச்சிருக்காங்க. ஸோ அதனால் ஒரு எங்கே அந்த மாதிரி ஏதாவது நடந்துருமோ அப்படின்னு பயந்துக்கிட்டே வந்தாங்க. பட் பவுலிங், சவுத் ஆஃப்ரிக்காவோட பவுலிங் சொல்லவே வேணாம், செமையாக இருந்துச்சு. ஸோ 103 ரனுக்கெலாம் ஆல் அவுட் ஆக்கிட்டாங்க. பிச்சு ரொம்ப இதாக தான் இருக்குது, அதனால் ப்ராப்ளம். ஆனால் பேட்டிங் வந்தாங்க பாருங்கள், மறுபடியும் எங்கடா தோற்றுருவாங்களோ அப்படின்னு நினைக்க வச்சுட்டாங்க. ஏன்னா 3 ரனுக்கு 3 விக்கெட், 15 ரனுக்கு 4 விக்கெட்டுன்னு. ஸோ 100 ரனுக்கே அடிக்க மாட்டாங்க, அவுட் ஆயிடுவாங்க அப்படின்னு தான் நினச்சோம். பட் அதுக்கப்புறம் வந்த David Miller அவர் பொறுமையாக விளாண்டு பாலுக்கு பால் ரன் அடித்து கடைசியில் 50 அடித்து மேட்சை 19 ஓவர் போய் ஜெயிச்சிட்டாரு. சரியானது மேட்சாக இருந்துச்சு. இதான் நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.